Ilakiyamarivomprema. சமீபத்துல நான் ஆனந்த விகடனை புரட்டி பார்க்கும்போது என்னை மனதுக்கு ரொம்ப டச் பண்ற மாதிரி, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சிறுகதையை நான் படிக்க நேர்ந்துச்சு. அந்த சிறுகதையை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்துல, அதுவும் இந்த நவீன காலகட்டத்துல பெண்கள் மிகவும் ஃபேஸ் பண்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி, சமூக சிக்கலா இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி எழுத்தாளர் இமையம் ஆண்டவன் கிருபை அப்படிங்கிற தலைப்புல இந்த சிறுகதைய பதிவிட்டிருந்தாரு. இந்த சிறுகதையை பற்றி பேசும்போது ஒரு பெண்ணா நிறைய அளவுக்கு அதிகமான பெண் எழுத்தாளர்கள் இருக்க வரிசையில எழுத்தாளர் இமையம் பெண்களை பற்றி எப்பவுமே வேறு வித முகங்களை நிறைய புக் புத்தகங்கள்ல காமிச்சிட்டு இருந்தாலும் இங்க நவீன பெண்களுடைய மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை, பிரச்சனையை இந்த கதை மூலம் நமக்கு பதிவிட்டிருக்காரு. அப்படி என்ன ஆண்டவன் கிருபையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவன் கிருபை எப்பவுமே நம்ம கடவுள் நம்பிக்கையிலையும் கடவுள் வழியில செயல்படுறதுலையும் ஏதோ ஒரு நம்பிக்கை மன நம்மளை மூவ் பண்ணி கொண்டு போகுது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தெளிவா இருக்கிற இந்த மனித மக்களின் இடையில நவீனம் எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம கடவுள் நம்பிக்கையில ரொம்ப சிறப்பாகவே கடவுளை வழிபடுறதுலையும் சரி, கடவுளை நம்புறதுலையும் சரி, நம்ம மக்கள் ரொம்ப ச- சரியாதான் இருந்துட்டு இருக்கோம். இப்படியான சூழ்நிலையில ஆண்டவன் கிருபை ஒரு வாழ்க்கையின் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான கிருபையை கொடுக்குது, இல்ல இந்த தலைப்பை எழுத்தாளர் த- பதிவு பண்ணும்போது இதுதான் இந்த வாழ்க்கையோட ஆண்டவன் எனக்கு கொடுத்த கிருபையா அப்படின்னு ஒரு பெண் கேக்குற மாதிரி இருக்கு.